எங்கேயோ ட்ரக்கு மாறுதேன்ட்டு டக்குன்னு நான் வேறு ட்ரக்காக மாறிடுவேன். ட்ரக்கு டக்குன்னு மாறிடுவேன், ஒரு நிமிஷத்தில் மாறிடுவேன். என்னைய பொறுத்த அளவுக்கு வளர்மதி எட்டு இந்த அவங்களுக்கு இந்த பிரச்சனைன்னு இது நாள் வரைக்கும் வரல, எப்பயுமே வராது, எப்பயும் வராது. Stephen get well welcome welcome. Climate சரியில்லை ஆயா. ஆமாம் ஆயா போயிட்டு வாங்க. சரி சாமி போயிட்டு வரேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். பாய். ஆறு பேரை இங்கே வந்து போடாதீங்கப்பா. என்னைய பேசவே விட மாட்டீங்க. நான் பாட்டுக்கு ஏதாவது ஒரு ஒருத்தவங்கள பேசிக்கிட்டு நான் பாட்டுக்கு கத்திக்கிட்டு உட்காந்துருப்பேன். எதுக்கு ச பிரச்சனை ஓடுறவங்கள கொண்டு வந்து கொண்டு வந்து உள்ளே போடுறீங்க? ஆ நான் நான் ஏன் லைவை நடத்த விட மாட்டீங்களா? ஆயா இன்னும் ஒரு நாள் இருந்துட்டு போகலாம். அக்கா நல்லா ஜாலியாக தான் இருக்கிறாங்க. ஐயா அதுக்கு இல்லை, எங்கே போனாலுமே ஆயா ஒரு நாள் தான் தங்குவேன், மறுநாள் தங்குனது வந்து இல்லை. ஆயா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். சரியா? என்னுடைய பழக்கம் அது. மதுரை என்னை வா வாண்டும். அதனால் என்னைய லைவ் போ நடத்த விடுங்க ஜாலியாக. அடுத்தவங்க இப்போ இதை வந்து பேரை போட்டிங்கன்னா அவங்கள டைம் அவுட் கொடுத்துருவேன். யாருனாலும் சரி நான் டைம் அவுட் கொடுத்துருவேன். நான் என்னைய தனியாக லைவ் நடத்த விடுங்க, பேச விடுங்க. ஏன் நான் நான் வந்து நான் என்ன பேசுகிறேன், நான் என்ன ஒரு ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறேன்னா, என்னைய என்னை யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள பிடிச்சி திட்டுறேன்னா, இதெல்லாம் என்னோட டாக்டரு ஆடக்கூடாதுன்னு சொல்லி கருத்து இருந்துக்குரு. ஆமாம் சாமி சைனி ஆயா வணக்கம் வணக்கம். அதனால் என் திறமையும் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு பண்ண விடுங்க. யாருடைய பேரையும் உள்ளே கொண்டு வந்து திணிக்காதீங்கப்பா. அவங்க என்ன நினைப்பா, ஆயா அவங்க மகனுக்கு வைத்தியம் பிடித்து உங்களுக்கு உங்கள் மகனுக்கு சொல்கிறாங்க, நல்லா மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு சேர்த்து விடு. ஆமாம், இனிமேல் டான்ஸ் எல்லாம் வேண்டாம் ஆயா, பத்திரமா இருக்கு நெசமாதேன். அதான் நான் என்ன சொல்கிறேன், நான் ஏதாவது என்ன பேசுகிறேன், நான் ஏதாவது என் மனநிலைக்கு என்ன மாதிரி பேசுகிறேன்னா வைக்கிறேன்னா அப்படின்ட்டு கவனிங்க. ஆயா அந்த மீனா இப்போ போய் அந்த கார் அம்மா லைவில் கமெண்ட் போடுது ஆயா. அவ அப்படித்தான் பண்ணுறா, அப்படித்தான் பண்ணுறா அவள். அவளுக்கு நமக்கு என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. ஏன் தான் இப்படி செய்கிறான்னு எனக்கே தெரியலை. அவள் அந்த வந்தால ஸ்ட்ரைட்டாக அன்னைக்குலேருந்து இந்த பிரச்சனை தான் அவளுக்கு. எல்லாருமே திட்டிட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க, கேட்க மாட்றான். ஆனால் இப்போ ஃபோன் அடிச்சிருக்கா. பத்து சிஸ்டர் வணக்கம் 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 வணக்கம். இவன் ஏன் இப்படி பண்ணுறான்னு எனக்கே தெரியலை. அந்த அம்மா லைவுக்கு நான் ஒரு நாள் போனேன். இப்போ சொல்கிறேன், அந்த அம்மா லைவுக்கு நான் போனேன் ஒரு நாள். என்னை யாருன்னே அந்த அம்மாவுக்கு தெரியலை. விடு ஆயா, யார் ஆமாம், யாரை பற்றியும் பேச வேணாம். நான் என்னைய பார்த்து பேசுகிறேன். எங்கள் வீட்டில் பேய் வந்தது சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் என்னை அடித்ததை பற்றி சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் என்னை லவ் பண்ண சொல்கிறேன். அப்புறம் நான் படிக்கும் போது ஒரு ஏழு பேரை லவ் பண்ணேன். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு லெட்ரு அனுப்புவேன். அதை பற்றி சொல்கிறேன். சரியா? எல்லாம் சொல்கிறேன், கேளுங்க. ஆ தருண் ப்ரோ பத்து என்னோட த நாத்தனார். சரி. ஓ, யாரை பற்றி பேசக்கூடாது, சரியா? ம் போயிட்டு வரேன், எனக்கு குறுக்கு வலிக்குது. பாய், யூ. பேயா? பேய் பார்த்துருக்கேன். ஆமாம், நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு கதையை சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஆ, நேரங்காலம் சரியில்லாமல் இருக்குது. எப்போ எப்படி கழுவுற மீனில் நழுவுற மீனில் லவாக்குன்னு நழுவிக்கிட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன ஆ ஆ ஆன்னு இவங்கெல்லாம் வேணாம், இவங்கெல்லாம் வேணாம் எனக்கு. இந்த வர்றவங்க பூரா நீங்கள் எனக்கு வேணாம். நான் காசு சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும். ஐயோ ஐயோ, எப்படி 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 ஓடி ஓடி பறந்தாலும் ஊர்க்குருவி சத்துன்னு கீழே விழுந்துடும். சரியா? அதனால் நம்ம வேலையை நம்ம பாட்டுக்கு பார்த்துக்கிட்டே போவோம். சரியா தாயி? நம்ம பிள்ளைய வர்றாங்களா, நம்மக்கிட்ட பேசுகிறாங்களா? ஆமாம் சாமி, நான் போயிட்டு வரேன். எல்லோரும் நல்லா இருங்க. அப்புறமேட்டு லைவ் போகிறேன். சார்ஜ் போட.